ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
டெல்லிக்கு ரகசிய விசிட் சென்ற அதிமுக அமைப்பு செயலாளர் Sengottaiyan மத்திய அமைச்சர்கள் AmitShah, நிர்மலாவை தனித்தனியாக சந்தித்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையனின் DelhiVisit பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சொன்ன நிலையில் இது பற்றி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விளக்கம் அளித்துள்ளார்.
எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் இரும்பு மனிதர்னா யார் இரும்பு மனிதர்?
அயன்மேன் AmitShah.
நீங்கள் எங்களுக்கு இரும்பு பெண்மணி, சிங்க பெண்மணி, புரட்சி தலைவர் தாங்க. எங்களை பொறுத்தளவுக்கு இரும்பு பெண்மணி, சிங்க பெண்மணி, புரட்சி தலைவர். இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் தான் எங்களுக்கு. அதனால் எங்கள் பொதுச் செயலாளர் இந்த பள்ளிக்கூடம் இருக்குது பார்த்தீங்களா, நான் பணம் ஒதுக்கியிருக்கேன்ல கொடிமங்குளத்துக்கு, அந்த பள்ளிக்கூடத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் நடத்துவாங்க அது மாதிரி ஊடகங்கள்கிட்ட அந்த சந்திப்பை பற்றி விவரமாக சொல்லிட்டார். கூட்டணியை பற்றி கேட்கும்போது கூட்டணிக்கு காலம் இன்னும் இருக்குது, பொறுமையாக பாருங்கள், ஆறு மாதம் பொறுத்துருங்க, ஆறு மாதம் கழித்து நாங்களே சொல்லுவோம்னு சொன்னாங்க. நாங்கள் துடிக்கலை, எங்கிட்ட இருக்கவங்கள அப்பா நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னு எங்கள் தலைவர் இப்போ இங்கே அவன் போய் பொதுச் செயலாளர் சூட்கேஸ் கொடுக்கல, எதுவும் பண்ணலை, அங்கேருந்து வெதும்பிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இல்லை. அதனால் நாங்கள் அப்படியெல்லாம் கவலைப்படல. ம்,
சார், இப்போ இபிஎஸ் வந்து ஓபிஎஸ் சேர்க்க திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாரு சார். அதுக்கு வந்து ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, மரியாதையா பொதுச் செயலாளர் பதவியில இருந்து எடப்பாடி விலகிடணும், இல்லாட்டி அவமரியாதையை சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
அவர்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும். எங்கிட்ட கேட்டிங்கன்னா எங்கள் எங்களை விமர்சனம் எங்கள் பொதுச் செயலாளர் அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவார், சொல்லியிருக்காரு, அதை சொல்லிக்கிறார்.
இல்ல சார், உங்களை தான் விமர்சனம் பண்றாரு.
நீங்கள் அதை பற்றி எங்க இப்போ எதை பற்றி பேசுனா எதை போய் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுங்கப்பா, இங்கே நாடகம் நடக்கிறத பற்றி பேசுங்க. நாடகம் ஒன்று நடக்குது நாட்டிலே, அந்த நாட்டில் நடக்கிற நாடகத்தை பற்றி பேசுனா நீங்கள் எங்கேயோ போகிறீங்க. சார் குறுக்கு சாலை ஓட்டாதீங்க, நல்லா சாலை ஓட்டுங்க, அப்போ தான் பயிர் விளையும். ஆ,
சார், அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சி பிடிக்கணும் தான் இவ்வளவு முயற்சி பண்றீங்க சார்.
சார் Sengottaiyan வந்து சார்
இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தலைமையிலான கூட்டணியால் தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக அங்கம் வகிக்குமா சார்?
அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அமையும்னு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்களும் சொல்கிறோம், எங்கள் தலைவர், எங்களுடைய அம்மா, எங்கள் புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார், அவங்க அதெல்லாம் பார்த்துக்கிறோம். கூட்டணியை பொறுத்த அளவுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்துக்கிடுவார், அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. நாங்கள் தான் முதலமைச்சராக போகிறோம், எங்கள் மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க. இன்றைக்கி நா நாளைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் என்பதை நான் அந்த நேரத்தில், நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடே சொல்லுது, அரசு ஊழியர்களே சொல்கிறாங்க, ஆசிரியர்களே சொல்கிறாங்க, அங்கன்வாடி பணியாளர்கள் சொல்கிறாங்க, சத்துணவு பணியாளர் சொல்கிறாங்க, அதே மாதிரி இது அந்த பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களும் சொல்கிறாங்க. இன்னைக்கு அரசு அத்தனை வகையான அரசு ஊழியர்களும் இன்னைக்கு சொல்கிறாங்க, எங்களோடு இருக்கிறாங்க, கரங்கோ இருக்கிறாங்க. எடப்பாடியார் பொறுத்தவரை நல்ல மனிதர், நல்ல கரும்பு மனிதர் மாதிரி எங்களுக்கு நல்லா உதவிகளை செஞ்சார், கொரோனா காலத்தில் கூட முழு சம்பளம் கொடுத்தாரு அப்படின்னு எல்லாரும் எங்கள் பொதுச் செயலாளர் விரும்புகிறாங்க. அடுத்த தமிழ்நாட்டு மக்களும் விலைவாசி ஏறாத ஒரு நல்லப்பா, நம்மளாம் ஒருத்தருப்பா, நம்ம விவசாயிப்பா, விவசாயிக்கு மும்முன்ன மின்சாரம் கொடுத்தவர்ப்பா அப்படின்னு எல்லாரும் விவசாயிலேருந்து அத்தனை பேருமே விரும்புகிறாங்க.
இல்ல, ஒருவேளை கூட்டணியா இணைந்து செயல்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது, ஒரு பட்சத்தை வரும்போது அமமுக ஓபிஎஸ் அவர்களுடைய இணைந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வருமே, உங்களுக்கு ஓகேயா?
சரி ஏன் தம்பி கற்பனைக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, அது சினிமாவுக்குள்ள தான் எடுக்கும்.
இல்ல, சூழ்நிலையின் காரணமா இல்ல, நேற்று வரை பாஜக எதிரியா இருந்தவங்க AmitShah பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
இன்னைக்கு இருக்கிற அதுதான், அதுக்கெல்லாம் சேர்ந்து தான் எங்கள் ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் இது இதுக்கெல்லாம் பொதுச் செயலாளர் வழக்கமாக சொல்லிட்டார். அதான் சொல்கிறேன்ல, ஆரம்ப பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டார். இந்த கூட்டணி எப்படி அமையும், நான் எதனால் எந்த சூழ்நிலை பார்த்தேன் என்பதையும், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடக்குது, என்ன மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி என்னென்ன செய்யுது என்பதையும் சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டார். அப்புறம் ஏன் அதை இதை பற்றி ஏன் இப்போ இப்போ மக்கள் பிரச்சனையை பேசுங்க நான் சொல்கிறேன், வேற எது இருக்கா?
சார் தற்போது சார் தற்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் Sengottaiyan சந்திச்சிருக்காரு, அதை பத்தி என்ன சார்?
ஆ இது என்னங்க, அவர் கூட்டணி கட்சி எங்களுடைய இவர் எங்களுடைய த இல்லை இல்லை இவர் எங்களுடைய இவர் Sengottaiyan ஐ பொறுத்தளவுக்கு அவர் அமைப்பு செயலாளர்.
கூட்டணி கட்சியா?
தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் எப்படிங்க, யாரையும் இப்போ எதிரி கூட இப்போ நான் கூட திமுக வந்தாங்க ரெண்டு மூணு பேர், அண்ணே போ இதுக்கு போகிறீங்களா, பூமி பூஜைக்கு போகிறீங்களா, நாங்கள் திமுக கரவேசி கட்டிட்டு, ஆ ஆமாம் தம்பி வரீங்களா அப்படின்னு, ஆனால் இப்போ தானே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு முடிஞ்சிருக்கோம் அப்படின்னாங்க. இது நம்மளுடைய கலாச்சாரம்ப்பா. இதில் யார் யார் எங்கள் அண்ணன் Sengottaiyan பேசுனதை பற்றி ஒரு பெருசாக நிர்மலா சீதாராமன் தமிழ் தானே, அது மதுரையில் பிறந்த பெண்ணு, அப்புறம் என்ன இருக்குது, அவங்கள பார்க்குறது என்ன தப்பு ஒன்றும் இல்லையே,
நேற்று எடப்பாடியார் சந்திச்சார், இன்னைக்கு இவர் தனியா சந்திக்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியெல்லாம் நீங்களாம் கற்பனை பண்ணாதீங்க, ஒன்றும் கிடையாது. தற்செயலாக பார்த்துருப்பாங்க, எங்கேயாச்சும் பார்த்துருப்பாங்க, அது அதுக்கெல்லாம் பற்றி இல்லை.